ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் முந்நூற்றி நாற்பத்தி மூன்றாவது நாமாவளியாக ஓம் டங்கி தைனஸ்தமோரவயே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி பாபமாகிய இருள் போன்ற மலைக்கு ஒளி போன்றவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. இந்த பாபமாகிற இருள் போன்ற மலை அப்படின்றது இந்த பேர்பட்ட பெரிய மலையாக இருந்தாலும் அந்த ஒளியானது எப்படி அதை சிதைத்து விடும், அதை எப்படி பயன்படுத்துகிறோமோ அது மாதிரி மாறும். அதே ஒளியை கொண்டு நல்ல விக்கிரகத்தை உருவாக்கலாம், அழகான சிலையை உருவாக்கலாம், அதையே தூள் தூளாக்கிடலாம். அப்போ அந்த ஒளியை நம்ம எப்படி பயன்படுத்துகிறோமோ அதுதான் அந்த ஒளியினுடைய பயன்பாடு. அப்போ டங்கஹானா ஒளி அப்படின்னு பார்த்தோம். இந்த பாபம் எப்படி இருக்குது மனித வாழ்க்கையில் அப்படின்னா இருள் மாதிரி இருக்குமா. அதனால தான் பாவ நிறத்தின் தாருக வர்க்கம் பாழ்பட உக்ரம் தருவீரா, பாணிகள் கொட்டும் பேய்கள் பிதற்றும் பாடலை மிச்சும் கதிர்வேலா அப்படின்னா திருப்புகழில் வர்ணிப்பார். அப்போ அந்த பாபத்துக்கு இருள் அப்படின்ற ஒரு அடையாளத்தை கொடுக்குறா. அதுவும் எப்படி இருக்குமானா மலை மாதிரி இருக்குமா நம்மளுடைய வினை, கர்ம வினை, பாப வினைன்றது. அப்பேற்பட்ட அந்த வினையையும் சுவாமியினுடைய அனுகிரகம் இருந்ததுன்னா அந்த ஒளியால் எப்படி நல்ல ஒரு சிலை உருவாக்கிட முடியுமோ அது மாதிரி அந்த பாபத்திலிருந்து அதனுடைய தன்மையை மாற்ற முடியும், அந்த நிலையை மாற்ற முடியும். அப்பேற்பட்ட ஆற்றல் உடையவர் யார்னா முருகன். அதை தான் இந்த நாமாவளி பாபமாகிற இருள் போன்ற மலைக்கு ஒளி போன்றவராக முருகன் இருக்கார், அப்பேற்பட்டவருக்கு நமஸ்காரம்னு இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் டங்கி தை நஸ்தமோரவயே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.